ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. மனசாலும் உடலாலும் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை நாம் கூறலாம். இந்த மந்திரத்தை நாம் முழுமனதோடு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை நினைத்து கொண்டு கூறும் பொழுது அந்த சூழ்நிலையில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு வேலும் மயிலும் துணையாக வந்து நம்மை காத்தருளும் என்றும் கூறப்படுகிறது. நியாயமான முறையில் நாம் சம்பாதித்த அனைத்தையும் இழந்திருந்தாலும் அவை அனைத்தையுமே திருப்பித் தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரமாக கருதக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் கூறலாம். குறைந்தபட்சம் ஒரு முறை நிறுத்தி நிதானத்துடன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை மனதார நினைத்து கொண்டு கூறும் பொழுது நம் வாழ்க்கையில் நாம் நினைத்து பார்க்க முடியாத அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறும் என்று கூறப்படுகிறது.